நாமக்கல் மாவட்டம் மோகனூர் காவிரி கரையில் உள்ள நஞ்சன்கூடு ஸ்ரீ ராகவேந்திரர் சுவாமி மட ஆலயத்தில் சித்திரை மாத அட்சய திருதியை முன்னிட்டு இன்று சிறப்பு வழிபாடு மிக விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீ ராகவேந்திரர், பிரகலாதன், ஆஞ்சநேயர், கிருஷ்ணர், நரசிம்மர், லட்சுமி ஹயகிரிவருக்கு பல வகையான பழங்கள் கொண்டு பஞ்சாமிர்தமும் மற்றும் தேன், நெய், நாட்டு சர்க்கரை, கற்கண்டு, பால், பாதாம், பேரீச்சை, முந்திரி உள்ளிட்டவைகள் அபிஷேகம் செய்யப்பட்டு பின்னர் santhanakapu alangaram செய்யப்பட்டு நறுமண மலர்கள், துளசி கொண்டு அர்ச்சனையும் பின் பல்வேறு வகை தீப உபசரிப்புகளுடன் மங்கள ஆரத்தி, மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ ராகவேந்திர சுவாமியை பக்தர்கள் 12 முறை சுற்றி வழிபட்டு சென்றனர். வருடத்துக்கு ஒரு முறை அட்சய திருதியை நாளன்று மட்டும் சந்தனக்காப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு ஸ்ரீ ராகவேந்திரர் காட்சி தருகிறார். வருகை புரிந்த அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.